ஒரு குடும்பத்தை உடைத்த மௌனம். அந்த காலை வழக்கமான காலை போலத்தான் தொடங்கியது. எந்த அதிர்ச்சியும் இல்லை, எந்த சத்தமும் இல்லை. வானம் கூட அதீதமாக நீலமாயில்லை. ஆனால் ஏதோ ஒன்று தவறாக இருந்தது. சிவகாமிக்கு அந்த உணர்வு கண் விழித்த நொடியிலிருந்தே இருந்தது. கடிகாரம் 6:30 காட்டியது. வீடு அமைதியாக இருந்தது. சமையலறையில் எரியும் அடுப்பின் சத்தம் கூட இல்லை. இது சாதாரணமாக நடக்காத விஷயம். ஏனெனில் இந்த வீட்டில் சிவகாமி எழுவதற்கு முன்பே அவள் அம்மா எழுந்திருப்பார். காஃபி வாசனை, பாத்திரங்களின் சத்தம், அவை இல்லாத காலை இந்த வீட்டில் அரிது. அம்மா? சத்தமாக இல்லை, ஒரு சந்தேகத்தோடுதான். பதிலில்லை. படுக்கையிலிருந்து எழுந்து மெதுவாக ஹாலுக்குள் வந்தாள். ஜன்னல்கள் திறந்திருந்தன. வெளிச்சம் வந்து கொண்டிருந்தது. ஆனால் வீட்டுக்குள் மனிதரில்லை என்ற உணர்வு அது மட்டும் தெளிவாக இருந்தது. அப்பாவின் அறை. அந்த கதவு மூடப்பட்டிருந்தது. சிவகாமி ஒரு நிமிடம் நின்றாள். கதவை தட்டலாமா வேண்டாமா என்று மனம் தயங்கியது. ஏனெனில் கடந்த சில வாரங்களாக அப்பா அதிகம் பேசவில்லை. வேலை, உலகம், செய்திகள் எல்லாமே அவருக்குள் எதையோ மூடி வைத்திருந்தது. அவள் கதவை தட்டவில்லை. மாறாக சமையலறைக்குள் சென்றாள். அங்கேதான் அவள் முதல் முறை உணர்ந்தாள், இது சாதாரண நாள் இல்லை என்று. அடுப்பு குளிர்ந்திருந்தது. காஃபி பவுடர் டப்பா மூடியே இருந்தது. அம்மாவின் கைப்பை மேசையில் இல்லை. அம்மா எங்க போயிருப்பாங்க? அந்த கேள்வி அவளுக்கே விசித்திரமாக தோன்றியது. அம்மா எங்க போயிருக்க முடியும்? எந்த காரணமும் இல்லாமல் காலை நேரத்தில் வீட்டை விட்டு. அவள் கைபேசியை எடுத்தாள். அம்மாவுக்கு அழைத்தாள். 1 மணி, 2, 3. எடுக்கவில்லை. அந்த நிமிடத்தில்தான் சிவகாமியின் மனதில் ஒரு நினைவு வந்தது. நேற்று இரவு அம்மா சொன்ன ஒரு வரி. சில நேரம் அமைதிதான் பெரிய சத்தம். அப்போது அதை பொருட்படுத்தவில்லை. அம்மா அடிக்கடி இப்படித்தான் பேசுவார். வாழ்க்கையைப் பற்றியும் மனிதர்களைப் பற்றியும் உறவுகளைப் பற்றியும் ஒரு விதமான தத்துவமாய். ஆனால் இன்று அந்த வரி கனமாக இருந்தது. அப்பா அறையின் கதவு இன்னும் மூடியே இருந்தது. சிவகாமி மெதுவாக அருகில் சென்று கை வைத்தாள். உள்ளிருந்து எந்த சத்தமும் இல்லை. கதவை திறந்தாள். அப்பா படுக்கையிலிருந்தார். கண்கள் திறந்திருந்தன. ஆனால் அவர் பார்த்து கொண்டிருந்தது இந்த உலகமில்லை.
அந்த நிமிடம் சிவகாமியின் வாழ்க்கை இரண்டு பகுதிகளாக பிரிந்தது. முன்பு, பிறகு. அவள் அலறவில்லை, அழவில்லை. அந்த உணர்வு ஒரு வெறுமை, காற்று திடீரென்று இல்லாமல் போன மாதிரி. பிறகு எல்லாம் நடந்தது. ஆம்புலன்ஸ், உறவினர்கள், அழுகை, வாக்கியங்கள். இதுதான் வாழ்க்கை, யாருக்கும் தெரியாது. அவர் நல்ல மனுஷன். சிவகாமி அந்த எல்லாவற்றையும் வெளியிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கவனமிருந்தது ஒரே விஷயத்தில். அம்மா. அம்மா எங்கே? அப்பா இறந்த செய்தி அனைவருக்கும் போய் சேர்ந்தது. ஆனால் அம்மா வரவில்லை. ஃபோன் இன்னும் எடுக்கப்படவில்லை. மாலையாகிவிட்டது. சூரியன் மறைய ஆரம்பித்திருந்தது. அப்போதுதான் வாசலில் ஒரு நிழல் விழுந்தது. சிவகாமி திரும்பி பார்த்தாள். அம்மா. அவளின் முகத்தில் எந்த பதற்றமும் இல்லை, அழுகையும் இல்லை. கண்களில் மட்டும் ஒரு தீர்மானம். அம்மா, எங்க போயிருந்தீங்க? அம்மா மெதுவாக உள்ளே வந்தாள். நம்ம கடந்த காலத்தை காண. அந்த பதில் புரியவில்லை. ஆனால் அந்த இரவுதான் சிவகாமி உணர்ந்தாள், இந்த கதை இப்போதுதான் ஆரம்பிக்கிறது. இது மரணம் பற்றிய கதையல்ல. இது இழப்பு பற்றிய கதையல்ல. இது ஈகோ பற்றிய கதை. மனிதன் எதையெல்லாம் இழந்த பிறகும் பிடித்துக் கொள்கிறான் என்பதை பற்றிய கதை.
அந்த இரவு வீட்டில் யாரும் தூங்கவில்லை. அப்பாவின் உடல் ஹாலில் வைக்கப்பட்டிருந்தது. விளக்குகள் மங்கலாக எரிந்தன. உறவினர்கள் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தார்கள். சிலர் மௌனமாக அமர்ந்திருந்தார்கள். சிலர் அழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் அம்மா, அம்மா மட்டும் வேறுபட்டிருந்தார். அவர் உடலருகே அமரவில்லை. பூஜை அறையில் கூட இல்லை. அவர் இருந்தது பின்புற முற்றத்தில், இருட்டில், தனியாக. சிவகாமி அதை கவனித்தாள். இப்போ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு எல்லாரும் சொன்னார்கள். ஆனால் சிவகாமிக்கு அமைதி கிடைக்கவில்லை. அவள் மெதுவாக முற்றத்துக்குச் சென்றாள். அம்மா அங்கே இருந்தார். பழைய நாற்காலியில் அமர்ந்தபடி வெறும் வானத்தை பார்த்து கொண்டிருந்தார். அம்மா. அம்மா திரும்பி பார்க்கவில்லை. நீங்க எங்க போயிருந்தீங்க? எதுக்கு ஃபோன் எடுக்கல? சில வினாடிகள் அமைதி. பிறகு அம்மா பேசினார். நீ உன் அப்பாவை எப்போ கடைசியாக முழுசா கேட்ட? சிவகாமி திடுக்கிட்டாள். என்னம்மா? கேள்விதான், பதில் வேணாம். அம்மாவின் குரலில் கோபமில்லை, வருத்தமும் இல்லை. ஆனால் ஒரு கனம் இருந்தது. நேத்து இரவு நான் அவரோட பேசினேன். சிவகாமி நிமிர்ந்தாள். நேத்தா?
ஆமா, நீ தூங்கிட்ட அப்புறம். அம்மா கண்ணை மூடினார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிற மாதிரி பேசுறாங்க, ஆனா யாரும் என்ன கேக்குறதே இல்லன்னு. சிவகாமி பேச முடியாமல் நின்றாள். நான் அவருக்கு சொன்னேன், நீங்க சொல்றது எல்லாம் சரிதான்னு. அம்மா மெதுவாக சிரித்தார். ஆனா அது பொய். அந்த சிரிப்பு சிவகாமியை பயமுறுத்தியது. அப்பா எப்பவுமே தன்னோட கருத்துதான் சரின்னு நினைப்பார். யாராவது வேற மாதிரி சொன்னா உடனே தள்ளி வைப்பார். அந்த ஈகோ, அது அவரை தனியாக்கிச்சு. சிவகாமி எதிர்த்தாள். அம்மா, அப்பா அப்படி இல்ல. அம்மா திடீரென்று திரும்பி பார்த்தார். இல்லையா? அந்த ஒரே வார்த்தை. நான் அவருக்காக எத்தனை விஷயங்கள் விட்டுக் கொடுத்தேன் தெரியுமா? என் வேலை, என் ஆசை, என் நண்பர்கள், எல்லாம். ஆனா அவர் ஒரு முறை கூட நீ சொல்றது சரின்னு சொன்னதில்ல. அம்மாவின் கண்கள் ஈரமானது. நேத்து இரவு அவர் என்னை என்ன கேட்டார் தெரியுமா? நான் தவறா நடந்திருக்கேனான்னு. சிவகாமி அதிர்ந்தாள். நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அம்மா மெதுவாக எழுந்தார். சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்கிறது இழப்புக்கப்புறம்தான். சிவகாமி மூச்சை இழுந்தாள். அப்புறம் நான் வெளியே வந்தேன், நடந்து போனேன், திரும்பி பார்க்கல. அம்மா, நீங்க அவரை அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்களா? இல்ல. அம்மா அமைதியாக சொன்னார். அவர் தன்னோட ஈகோவோட தனியா இருந்தார். அந்த இரவில் சிவகாமி முதல் முறையாக உணர்ந்தாள். ஒரு மனிதனைக் கொல்வது சண்டையல்ல. ஒரு மனிதனைக் கொல்வது அலட்சியம்.
அடுத்த நாள் காலை வீடு மீண்டும் அமைதியாக இருந்தது. ஆனால் அது நேற்றைய அமைதி அல்ல. இது கனமான அமைதி. பேசினால் உடையும் மாதிரி. அப்பாவின் இறுதி சடங்குகள் எல்லாம் முடிந்திருந்தன. உறவினர்கள் கிளம்பிவிட்டார்கள். வீட்டில் மீதமிருந்தது சிவகாமி, அம்மா மற்றும் நினைவுகள். அம்மா சமையலறையில் இருந்தார். அடுப்பில் பால் கொதித்துக் கொண்டிருந்தது. அந்த சத்தம் மட்டும் வீட்டை உயிருடன் வைத்தது. சிவகாமி ஹாலில் அமர்ந்திருந்தாள். அப்பாவின் பழைய அலமாரியை பார்த்துக் கொண்டிருந்தாள். அவர் பயன்படுத்திய பேனா, பழைய டைரி, கண்ணாடி. அந்த டைரி அவளை கவர்ந்தது. எடுத்தாள், திறந்தாள். அது கணக்குகளில்லை, வேலை குறிப்புகளில்லை, அது மனசு. ஒவ்வொரு பக்கமும் ஒரு வரி. இன்னைக்கு யாரும் என்ன முழுசா கேக்கல. நான் பேசுறதை எல்லாரும் தடை பண்றாங்க. நான் சரின்னு நினைப்பது தவறா? சிவகாமியின் கண்கள் நிரம்பின. கடைசி பக்கம். நான் தனியாக இருக்கேன், ஆனா அது ஏன் தவறா? அந்த வரியை பார்த்தபோது அவளுக்குள் ஏதோ உடைந்தது. அம்மா உள்ளே வந்தார். டைரியை பார்த்தார். அதை நீ பார்க்கணும்னு தான் நான் நினைச்சேன். அம்மா, அப்பா ரொம்ப வலியில் இருந்திருக்கார்.
ஆமா. அப்போ நீங்க ஏன்? அம்மா மெதுவாக உட்கார்ந்தார். வலி இருந்தது, ஆனா அதை ஒத்துக்கொள்ளும் மனசில்ல. சிவகாமி மௌனமாக இருந்தாள். ஒரு மனிதன் தன்னை மாற்றிக்கொள்ள விரும்பாத வரை அவனுக்கு யாராலும் உதவ முடியாது. அம்மா தொடர்ந்தார். நான் அவரை விட்டு சென்றது தண்டனை இல்லை, அது ஒரு கடைசி வாய்ப்பு. அவர் தன்னையே கேட்க. ஆனா அவர் கேட்கல. அம்மாவின் குரல் தளர்ந்தது. ஈகோ சில நேரம் மனிதனே உயிரோடே புதைக்கும். சிவகாமி தலை குனிந்தாள். அந்த நிமிடத்தில் அவள் ஒரு முடிவெடுத்தாள். இந்த வீட்டில் இனி யாரும் கேட்கப்படாமல் இருக்கக்கூடாது. அந்த இரவு அவள் டைரியில் ஒரு வரி எழுதினாள். நான் சரி என்று நினைப்பதை விட நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்க பழகுவேன். அது ஒரு வாக்குறுதி. அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, முக்கியமாக தனக்காக. இந்த கதை மரணத்தில் முடிவதில்லை. இது ஒரு எச்சரிக்கையில் முடிகிறது. நீங்கள் பேசுகிறீர்களா அல்லது கேட்கிறீர்களா? ஈகோ பேச வைக்கும், மனிதம் கேட்க வைக்கும். முடிவு. இந்த கதை உங்களுக்குள் ஏதாவது ஒன்றை அசைத்திருந்தால், இதே மாதிரி ஆழமான உண்மை உணர்வுகளோடு பேசும் கதைகளுக்காக Tamizhan IQ Stories-க்கு Subscribe பண்ணுங்க. இந்த கதையில் உங்களை அதிகம் பாதித்த வரி எது? காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் படிப்பேன். மறக்காதீங்க, சில நேரம் பேசுவதை விட கேட்க கற்றுக்கொள்வதே வாழ்க்கை. நன்றி.